Vijay படத்துடைய டைட்டிலுடைய மூலம் எங்க இருக்குன்னா அது வந்து மு க ஸ்டாலின்ட்ட போய் முடியுது. அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு நாலு நாள் ரூமை போட்டு ஒரு தலைப்பு யோசிக்க முடியலன்னா நீ சினிமா எடுக்கவே லாயக்கு இல்லைன்னு அர்த்தம். தந்தை பெரியார் சொல்லாத ஒரு வார்த்தையை ஒரு ஆபாசமான தரக்குறைவான விஷயமா அவர் பேசினதாக பொய் சொல்லக்கூடிய சீமான். அப்போ இந்த மாதிரி அதை நம்பக்கூடிய அப்பாவி தொண்டர்கள் இந்த சூழல் இருக்கும்போது இந்த பழைய விஷயங்கள் நமக்கு தேவையா இல்லையா? இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது ரெண்டு விஷயம், தலைப்பு பிரச்சனை ரெண்டுமே. என்னன்னா பராசக்தி தலைப்பு பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரியான ஒரு பிரச்சனை தான் ஜனநாயகன், Vijay நடிக்கிற ஹெச் வினோத் இயக்கத்தில் Vijay நடிக்கிற ஜனநாயகன். ஜனநாயகன் படத்தில் என்ன சர்ச்சை அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும், பல பேருக்கு இல்லை, வெகு பல பேருக்கு தெரியாது. என்ன அப்படின்னா, இப்போ Vijay வந்து திமுகவை எதிர்த்து தான் அரசியல் பண்ண போறங்கிறத வெளிப்படையாக அறிவிச்சார். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஜனநாயகன் அப்படிங்கிற தலைப்பை பார்த்தோன்னே எனக்கு ஸ்பார்க் ஆச்சு, என்னடா அது எங்கேயோ அதுக்கு முன்னாடி நம்ம அதை படிச்சிருக்கிறோமே இல்லை பார்த்துருக்கிறோமேங்கிற மாதிரி. அப்புறம் தான் வந்து யோசனை வந்தது என்னன்னா, திருவாரூர் ஜெயகாந்தன் அப்படின்னு பத்திரிகையாளர் எழுத்தாளர், அவர் வந்து ஜனநாயகன் அப்படிங்கிற பெயரில் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அந்த அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய பதினாலு வயதிலிருந்து அந்த மாணவர் அணி திமுகலேருந்து அரசியல் செயல்பாட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே இருபத்தொன்னாம் தேதி பதவியேற்றார் இல்லையா, அது வரைக்குமான முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை வந்து தொகுத்து அந்த புத்தகத்தை போட்டிருந்தார். அதுக்கு தான் ஜனநாயகன் அப்படின்னு பேர். ஓகேவா? ஆக இந்த Vijay படத்துடைய டைட்டிலுடைய மூலம் எங்க இருக்குன்னா அது வந்து மு க ஸ்டாலின்ட்ட போய் முடியுது. இவர் யாரை எதுக்கிறதா சொல்லி அறிவித்தாரோ அது அங்கேயே போய் முடியுது அப்படிங்கிறது பல பேர் ஆச்சரியமா இருக்கும். அந்த புத்தகத்தோடைய அந்த முகப்பு படம் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த இதில் காட்டுறேன் பாருங்க. இது நடந்தது, இது ஒரு பக்கம். இன்னொன்று என்னன்னா, இந்த பொதுவாகவே ஒரு புத்தகத்தை வச்சு அந்த புத்தகத்தோடைய தலைப்பு எடுக்கிறது இருக்குல்ல, அது சரியான முறை இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரபல எழுத்தாளர் பத்திரிகையாளரான ப ராகவன் வந்து நிலமெல்லாம் ரத்தம் அப்படிங்கிற ஒரு தொடர் எழுதினார் பத்திரிகையில். அதுக்கப்புறம் ஒரு புத்தகமாகவும் வந்துச்சு. இன்ன வரைக்கும் நல்லா ஹாட் சேல். அது என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பாலஸ்தீன பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை, இதை வச்சு தான் அது வந்து மிக தெளிவாகவும் மிக சிறப்பாகவும் அதை எழுதியிருப்பார். முக்கியமாக என்னென்னா, அது ரொம்ப சுவாரஸ்யமான நடையில் இருக்கும். அதாவது ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்கிறோன்னா ஒரு இந்த ஆவணப்படத்தை வந்து படிக்கிற மாதிரி, பார்க்குற மாதிரி, படிக்கிற மாதிரி இருக்கும்ல, அப்படி இல்லாமல் ஒரு திரைப்படத்தை பார்க்கும்படியாகவே இருக்கும். அப்படியான ஒரு ரைட்டிங் அருமையாக இருந்திருப்பார். அது மாதிரி நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் வரலாற்று ரீதியாக. அதில் முக்கியமான ஒரு புத்தகம் இது. இதை என்ன பண்ணாருன்னா, வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் அமீர் நடிப்பதாக இருந்த படத்துக்கு வச்சாங்க. அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் ப ராகவன். வருத்தப்பட்டது மட்டும் இல்லாமல் அதை வெளிப்படையாக அதை வந்து ஆதங்கத்தை கொட்டினார். இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி சொன்னார். அது நியாயமான ஒரு விஷயம் தானே அது. அதே மாதிரி இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா, பிரபல எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து ஊமை சென்னாய் அப்படின்னு ஒரு சிறுகதை தொகுப்பு எழுதினார். அவர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் தெரியும், அவருடைய பல தொகுப்புகள் வந்து இருக்குது. அந்த ஊமை சென்னாய் அப்படிங்கிறத அப்படியே வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நான் அவருக்கு ஜெயமோகன் அவர்களுக்கு அலைபேசி சொன்னேன், சார் என்ன உங்களுடைய இது வருதுன்னா ரொம்ப வருத்தப்பட்டார். என்னத்தை செய்யறதுங்க, இப்படி தான் பண்ணுறாங்க, ஒரு அனுமதி கூட இல்லாமல் பண்ணுறாங்க இப்படின்னு. இதில் என்னன்னா, ஏற்கனவே உள்ள படங்களுடைய தலைப்புகளை வச்சு எடுக்கிறதுங்கிறது ஒரு இருக்கு. அதை அடுத்தது போவோம். அதான் அந்த பராசக்தி பஞ்சாயத்து இருக்குல்ல, அது அடுத்ததுக்கு வருவோம். இது மாதிரி அந்த புத்தகத்தையுடைய இது இருக்கு இல்லையா, அதே மாதிரி அது ஒரு படைப்பாளியுடைய கற்பனையில் ஒதுக்கிடக்கூடிய ஒரு அவனுடைய கிரியேட்டிவிட்டி அது. இப்போ இந்த ரெண்டுமே பாருங்க, வந்து ஒரு ஜனநாயகம்னு வச்சிருக்கிறாங்க. ஜனநாயகம் அப்படின்னா சாதாரண ஒரு வார்த்தை எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனநாயகம் எங்கள் ஜனநாயகம் இப்படிலாம் படம்லாம் வந்திருக்குது, தமிழில் மட்டும் இல்லை மற்ற மொழி. அது ஓகே. அதை ஜனநாயகன் அப்படிங்கிறத ஒரு பொது பெயரை ஒரு தனிமனிதனுடைய ஒரு பெயர் மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும், ஒருத்தர் எழுத்தாளர் வச்சிருக்கிறாரு. அதை போய் நம்ம வந்து எடுக்கலாமா இல்லை திருடலாமா அப்படிங்கிற எண்ணம் வேண்டும், அது இல்லை. அதே மாதிரி தான் ஊமை சென்னாய் அப்படிங்கிறதும் ஒரு வித்தியாசமான வார்த்தை தானே. ஊமை வேற, சிகப்பு வேற, நாய் வேற, இந்த மூணுத்தையும் கலந்து வைக்கிறக்கூடிய ஒருத்தனுடைய கிரியேட்டிங்கை எடுக்கிற மாதிரி. இது ஒரு பக்கம் அந்த புத்தகத்திலேருந்து எடுக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தான் இந்த பராசக்தி பஞ்சாயத்து. இப்போ பார்த்தீங்கன்னா அதிலே இவர் வேற வச்சிருக்கிறாராம். அதாவது sivakarthikeyan நடிக்கிற படத்துக்கு மட்டுமே அல்லாது, இன்னொரு பக்கம் Vijay ஆண்டனி வந்து அவர் எடுக்கிற படத்துக்கு தெலுங்கு வெர்ஷனுக்கு அதை வச்சிருக்கிறாரு. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இவங்க வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க அங்கே அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில். இங்கேயும் வந்து ரெண்டு மூணு இருக்குல்ல, இந்த தயாரிப்பாளர் சங்கம் கில்டு அதுங்கிற மாதிரி அங்கே இருக்குது அப்படின்னு. நம்ம அந்த சினிமா பஞ்சாயத்து அப்படிங்கிறதுக்கு கடைசியாக வருவோம். அதுக்கு முன்னால் இந்த மாதிரி வைப்பது நியாயமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ இந்த பராசக்தி அப்படிங்கிற ஒரு படம் அப்படின்னாலே அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்துச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அன்பா அம்பாள் என்னைக்கடா பேசினாய் அப்படிங்கிற வசனம் இன்னைய வரைக்கும் ஃபெமிலியர். இப்போ ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல இதே பார்த்தீங்கன்னா, இப்போ போன வாரம் கூட ஒன்று பார்த்தேன். ஒரு பத்து வயசு பையன் எத்தனோன்னு நிற்கிறான், அவன் பார்த்த டயலாக் அதை பேசுகிறான். அப்போ அது வந்து ஒரு திராவிட இயக்கத்துடைய ஒரு முக்கியமான ஒரு திரைப்படம். திராவிட இயக்கமே வந்து திரைத்துறையை வந்து மிக சிறப்பாக பயன்படுத்தின ஒரு இயக்கம். அது வளர்ந்ததுக்கும் முக்கிய ஒரு காரணம். அப்போது அந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை வந்து இது வந்து கலைஞர் கருணாநிதி எழுதிட்டாரு, சிவாஜி கணேசன் நடிச்சிட்டாரு மட்டுமே காரணம் இல்லை நான் சொல்கிறது. அதை தாண்டி இது சமுதாயத்துக்கு தேவையான ஒரு படமாக உருவானது. இன்னை வரைக்கும் இந்த தேவை இருக்குது.
இப்போ நம்ம தினசரி பேப்பரை பார்த்தாலே தெரியுதுல எவ்வளோ பிரச்சனைலாம் பார்க்குறப்ப அந்த மாதிரி படம் நமக்கு இன்றைக்கும் தேவைப்படுது, அந்த வசனம் தேவைப்படுது. அப்போ அது நியாயமா அந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து? அதே மாதிரி இது மட்டும் இல்லை, அந்த என்னென்னா அந்த அமரன் ஒரு படம் தான், அதுவாக இருக்கட்டும். இப்போ விக்ரம் படத்தை அவர் படத்தை அவரே காப்பி அடித்து வச்சார். இது எல்லாத்துலையும் இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து கூகுள் காலம். இப்போ ஒரு படத்தை இப்போ முன்னாடியெல்லாம் லைப்ரரி போவோம், ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானதை தேவையான தலைப்புகள் வச்சுருப்பாங்க, எடுத்துக்கலாம் தேடி, அது வேறு விஷயம். இப்போ நீங்கள் அமரன்னு போட்டிங்கன்னா ஏற்கனவே வந்த படம் இருக்கு இல்லையா, அது வந்து இவர் கார்த்தி நடிச்சு கார்த்திக் நடித்த படம், பழைய படம். ஸ்ரீவித்யா கூட ஒரு பாட்டு பாடி பாருங்களேன், சண்டை பஜாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பாட்டு நல்லா இருக்கும். அந்த ஒரு அந்த காலத்துக்கு ஒரு குத்துப்பாட்டு மாதிரி. அந்த படத்துடைய பேரே கிடைக்காது, தகவல் கிடைக்காது, இதுதான் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ அது கூட கமர்ஷியல் படம் விட்டுரும். இப்போ பராசக்தின்னு இவர் இருக்கார், sivakarthikeyan நடித்த படம் வந்துச்சுன்னா இவர் வந்து ஹீன்னு இழிக்கிறக்கூடிய இந்த பராசக்தி இருக்கு பாருங்க, இது sivakarthikeyan பராசக்தி நியூஸ் என்ன வரும், அந்த கலைஞரின் பராசக்தி நியூஸ் நீங்கள் தேடினாலும் இந்த ஒரு ப விளம்பரம் மாதிரி தான், தேடினாலும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி கிடைக்காது. கொஞ்சம் அறிவுள்ளவங்க அது வந்து கலைஞர் பராசக்தின்னு போட்டுப்பாங்க. இந்த காலத்தில் அறிவு இருந்தாலும் கூட நேரம் இல்லை. பராசக்தின்னு போடுறான், இல்லை sivakarthikeyan தான் வருதா, அவன் தேடினதுக்கு வந்து கலைஞருடைய பராசக்தியாக இருக்கும். சரி இல்லை போல இருக்கு, அடுத்த வேலையை பார்ப்போம்னு போயிருவான். நீங்கள் வந்து மக்களுக்கு அதுவும் அடுத்த கட்ட ஒரு தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? அந்த ஒரு பழைய பராசக்தி இன்றைக்கி தேவைப்படுதுல்ல, அதை நீங்கள் ஏன் தடை பண்ணுறீங்க? அது இந்த எந்த மாதிரியான காலகட்டம்? தந்தை பெரியார் சொல்லாத ஒரு வார்த்தையை ஒரு ஆபாசமான தரக்குறைவான விஷயமா அவர் பேசினதாக பொய் சொல்லக்கூடிய சீமான். இப்போ இந்த மாதிரி அதை நம்பக்கூடிய அப்பாவி தொண்டர்கள் இந்த சூழல் இருக்கும்போது இப்போ பழைய விஷயங்கள் நமக்கு தேவையா இல்லையா? அதை செய்யலாமா அந்த மாதிரியான விஷயங்களை? இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு திரைப்படம் எடுக்கிறதுனா படம் வர்றதுக்கு முன்னாடியே அதிகாரப்பூர்வமன்ற முறையிலேயே இந்த படம் ரெண்டு இரநூறு கோடியில் செலவு, ஐநூறு கோடி செலவு, ஆயிரம் கோடி, இது வந்து ஆயிரம் கோடி, இந்திய அகில இந்திய அளவில் வந்து வசூலி இதெல்லாம் பேசுகிறாங்க. இத்தனை கோடி செலவு, அத்தனை கோடி செலவு, கேரவன் செலவு இவ்வளவு, நாங்கள் வந்து அமெரிக்கா போய் எடுக்கிறோம், ஆப்கானிஸ்தான் போய் எடுக்கிறோம், விண்வெளி சந்திரகண்ட மண்டலத்துக்கு, இதெல்லாம் சொல்லி இவ்வளோ செலவு பண்ணுறீல்ல. அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு நாலு நாள் ரூமை போட்டு ஒரு தலைப்பு யோசிக்க முடியலன்னா நீ சினிமா எடுக்கவே லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். இப்போ கதை என்ன பெருசாக பிடிங்கிறீங்க? ஆயிரத்தெட்டு பேர் எடுத்த கதையை வச்சு தான் பண்ணுறீங்க, இல்லை கதையே இருக்க மாட்டேங்குது. கேட்டால் அதுக்கு ஒரு டிஸ்கஷன். இவனி கதைக்கே டிஸ்கஷன் பண்ணுறது இல்லை, பல சிடி எடுக்கிறீங்க, திருடுறீங்க, எடுக்கிறீங்கல்ல. அப்போ அந்த நேரத்தில் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து தலைப்புக்கு யோசி யோசனை பண்ண என்ன? ஒரு இயக்குனர் இருக்கிறாருன்னா நாலு இணை இயக்குனர்கள், பத்து உதவி இயக்குனர்கள், எத்தனை பேர் இருக்கு. ரூம் போட்டு சாப்பிட்றீங்கல்ல, சாப்பிட்ற நேரத்துலயே எக்ஸ்ட்ராவா சாப்பிட்டுக்கிட்டே இதை யோசிச்சா என்ன? அதை யோசிக்க தெரியாதா? நீ ஒரு தலைப்பை யோசிக்க வைக்கலன்னா நீ எப்படி ஒரு மூணு மணி நேரத்துக்கு கற்பனை எத்தனை சீன் மொத்தம் அறுபது சீன் யோசிப்ப நீ? வெக்கமா இல்லை இதெல்லாம், அசிங்கத்தனமா இல்லை?
எவ்வளவு கேவலமான ஒரு ஒரு ஐம்பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்த ஒரு பராசக்தியை நீ இப்போ அடிக்கிற. அதுக்குள்ள இன்னொரு விஷயமும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னன்னா, ஒரு திராவிட உணர்வை வந்து ஒழிச்சு கட்டணும்னு ஒரு கும்பல் செயல்பட்டுட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அது இப்போ அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பாஜக, அது மாதிரி சீமானுடைய நாத்தாக்க இவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த அந்த பாஜக கும்பல் சீமான அரசியலுக்கு இறக்கி விட்ட மாதிரி இந்த மாதிரி திரைத்துறையிலையும் ஒரு பக்கம் இறக்கி விட்டு செஞ்சிட்டு இருக்கு. அப்போ அதோடைய ஒரு வேலையாக தான் இது இருக்கும் அப்படின்னு தானே நமக்கு தோணுது. நீ எதுக்கு இந்த பர பராசக்தி, புதிய பராசக்தின்னு ஒன்று வச்சுக்க, இல்லை பராசக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு, அதுதான் எனக்கு வந்து அதுதான் வேணும் அப்படின்னா அது என்ன வெக்கக்கடை இல்லை, அசிங்கம் இல்லை. அது ஒரு உங்கள் கதையை ஒருத்தன் வந்து எடுத்துட்டான் அப்படின்னா என்ன துடி துடிக்கிறீங்க இந்த சினிமாக்காராட்டு, போச்சு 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 அப்படின்ட்டு. எவ்வளோ இது இருக்குது. ஒரு சின்ன சீன் வந்து அது சில சீன்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இவங்களே விடுறது. அதுக்கே பார்த்தீங்கன்னா உடனே டைட் செக்யூரிட்டி பண்ணிட்டாங்க, போனாங்க வந்தாங்கன்னு. இதே sivakarthikeyan படத்துல நடந்திருக்கு, Vijay படத்தில் நடந்திருக்கு, எத்தனையோ பேர் படத்தில் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் அசிங்கங்கிறது முதல்ல யோசிக்கணும். இது வந்து தவறு கிடையாது. தவறுங்கிறது ஒரு சராசரி விஷயம். இது அசிங்கம், அருவருப்பான விஷயம். இரநூறு முந்நூறு கோடி செலவு பண்ணுறவனுக்கு ஒரு தலைப்பு வைக்க முடியலையா? இனிமையாவது இதை கொடுத்து கொஞ்சம் சிந்திங்க. நன்றி.